ராஜேஸ்வரி அம்பிகையின் திருவருளோடு எமது ஆலயம் கும்பாபிஷேகம் நடைபெற்று மண்டலாபிஷேகம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. அதே போன்று முப்பதாம் திகதி சதுர்த்தி தினமும் அக்ஷய திருதிகை விரதமும் அன்றைய தினம் மாலை ஐந்து மணிக்கு விநாயகப் பெருமானுக்கு அபிஷேகமும் ராஜராஜேஸ்வரி அம்பிகைக்கு விசேட அபிஷேக ஆராதனை நடை நடைபெற்று குங்கும அர்ச்சனையும் நடைபெறும். அன்றைய தினம் தங்க காசுகள் அம்மனுக்கு சாத்தப்பட்டு குங்கும அர்ச்சனையுடன் வழங்கப்படும். அடியவர்கள் ஆலயத்தில் முன்கூட்டியே பேர் விவரங்களை பதிவு செய்து அன்றைய அக்ஷய திருதியை நாளாகிய அன்றைய தினம் அம்பிகையின் அர்ச்சனை பூஜையிலும் குங்கும அர்ச்சனையிலும் கலந்து கொண்டு தங்க காசினையும் பெற்று அம்பிகையின் திருவருளை பரிபூர்ணமாக கிடைக்க ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பிகை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.